90 கிட்ஸுக்கு பிடிச்ச மொறு மொறுன்னு குச்சி இனிப்பு ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில் வாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கினா அதில் 1 கப் அரிசி மாவு சேர்த்துங்க. ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்துங்க. 2 ஸ்பூன் வாசனை இல்லாத ஆயில் சேர்த்துங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசையுங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கு பிணைஞ்சிக்குங்க. இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் உருட்டி எடுத்துங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்துங்க. ஆயில் சூடானதும் உருட்டி வச்ச ரோலை இதில் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கங்க. இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பபுள்ஸ் நல்லா அடங்கிச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி இன்னொரு பேட்ச் போட்டுக்கலாம். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். தனியாக ஒரு பேன் வச்சு 1 கப் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்குங்க. அரை கப் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ கொதித்ததும் ஃபில்டர் பண்ணி எடுத்துங்க. ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கையில் எடுத்தால் இந்த மாதிரி உருண்டு வரணும். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ரெடி பண்ணி வச்ச ரோல்ஸை இந்த பாகில் சேர்த்துங்க.
மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தயார். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.